ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இப்போ பார்க்க போகிறது sribhagavatam. போன இதில் ரிஷபதேவரா பகவான் அவதாரம் எடுத்ததை பார்த்தோம். இப்போ இந்த ஒரு பதிவில் நம்ம இவனை பற்றி பார்க்கலாம். ஒரு தீய பிராமணனை பற்றி பார்க்கலாம். அஜாமிலன் சரித்திரம் பார்க்கலாம். ஜடபரதர் சரித்திரம் ஸ்ரீ விஷ்ணு புராணத்தில் இருக்குது. கன்யாகுப்ஜம் என்ற நகரில் அஜமிலன் என்ற ஒரு ஒழுக்கம் கெட்ட பிராமணன் இருந்தால் அவன் ரொம்ப தீயவன். அவனுக்கு 10 புத்திரர்கள் பிறந்தனர். அவர்களை சீராட்டி பாராட்டி மகிழ்ச்சியோடு காலம் கழிய அவன் மிக்க முதுமை அடைந்தான். அதில் அவன் கடைசி மகன் நாராயண மேலே மட்டும் ரொம்ப பாசமாக இருப்பான். அவனை விட்டு எப்போதுமே அவன் பிரிஞ்சது கிடையாது. அவன் மரண படுக்கையில் படுத்தான். அப்போது அவனை உயிர் எடுக்கிறதுக்கு யமகிங்கர்கள் வராங்க. அவங்களை கண்டு பயந்து அவன் என்ன சொல்கிறான், நாராயணா நாராயணா எங்கே இருக்கிறாய், ஓடி வா அப்படின்னு கூவி அழைக்கிறான். இவ்வாறு மரண காலத்தில் ஸ்ரீ ஹரிநாமத்தை உச்சரித்ததால் விஷ்ணுபாதர்கள் அவருக்கு அங்கே யமதூதர்களை தடுத்தாங்க. அவ்வாறு தடுத்து அவர்களிடம் எந்த செயலை செய்தவர்கள் யம தண்டனைக்கு உரியவர்கள் என்று விஷ்ணு பாதகர்களை பார்த்து கேட்குறாங்க யமகிங்கர்கள். சாட்சாத் ஸ்ரீ ஹரியே வேதம், வேதம் கூறுவதே தர்மம். எல்லாமே சாரீரம் படைத்த ஜீவன்கள். அவை குணங்களின் சேர்க்கையால் நல்ல தீய செயல்களை செய்கின்றன. பிரகிருதியின் தொடர்பினால் இழிவான நிலை ஏற்படுகிறது. பகவானிடம் பற்றுதல்களால் அவை மறைந்துவிடும். இந்த பிராமணன் காமவசனாகி தர்மத்திலிருந்து நழுவினான். ஒரு வேசியோடு கூடி பிள்ளைகளை பெற்றான். எல்லோரிடமும் நிந்தனை பெற்ற இவனை யமதர்மராஜனிடம் அழைத்து செல்ல போகிறோம் என்றனர் யமகிங்கர்கள். நாராயணர் என்ற பகவான் நாமத்தை கடைசி காலத்தில் கூறுபவனிடம் உள்ள சகல பாவங்களும் நீங்கிவிடுகின்றன. இவன் மரண காலத்தில் பகவான் நாமத்தை உச்சரித்ததால் சகல பாப பரிகாரங்கள் செய்தவனாகிறான். எனவே இவனை நீங்கள் கொண்டு போக வேண்டாம் என்றனர் விஷ்ணுபாதர்கள். மேலும் இவன் மந்திரத்தின் மகிமையை அறியாமல் சொன்னாலும் அவன் நற்பயனை அடைகிறான். எனவே அவன் பாபமற்றவன் அப்படின்னு சொல்றாங்க விஷ்ணுபாதர்கள். இவ்வாறு அஜமிலன் யம பாப சக்தியிலிருந்து விடுவிக்கப்பட்டான். அவன் விஷ்ணு தூதர்களை வணங்கி ஏதோ சொல்ல நினைக்க அவர்கள் மறைந்து விட்டனர். பின்னர் அவன் தான் செய்த அதர்மங்களை எண்ணி மிகவும் பச்சாதாபப்பட்டான். ஏதோ சிறிதளவு புண்ணியவசத்தால் தேவ சிரஷ்டர்கள் தரிசனம் கிடைத்தது. இனி பகவானின் நாம சங்கீர்த்தனத்தில் உள்ளத்தை தூய்மையாக்கி இதயத்தை பகவானுக்கு அர்ப்பணம் செய்கிறேன் என்று எல்லா ஆசைகளையும் துறந்து கங்கா துவாரத்துக்கு சென்றான். அங்கே இந்திரியங்களை அடக்கி யோகத்தை அனுஷ்டித்து மனதை பரமபுருஷனிடம் செலுத்தினான்.
ஒரு நாள் அஜானமிலனுக்கு விஷ்ணு பார்ஷத்துகள் கண்முன்னே தோன்ற அவர்களை பூஜித்து வணங்கி தன்னுடலை கங்கையில் அர்ப்பணித்து பரிசுத்த சரீரத்தை பெற்றான். உடனே விஷ்ணு தூதர்கள் அவனை ஒரு பொன்மயமான விமானத்தில் ஏறி வைகுண்டத்தை அடைந்தான். அகத்தியர் பகவானிடம் இக்கதையை கேட்ட சுகபிரம்மர் பரிஷத்துக்கு கூறினார். அடுத்த ஒரு பதிவில் சித்திரகேது சரித்திரம் பற்றி பார்க்கலாம். ஹரிநாமத்தை நாம உச்சரிக்கிறதால யமகிங்கர்களிலிருந்து காப்பாற்றப்பட்டான். அஜாமிலன் கதையை பற்றி பார்த்தோம். அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.